என்னால இதை நம்பவே முடியல.
நம்பித்தான் ஆகணும்.
CIA black வால்ட்ல அத்துமீறி நுழைஞ்சிருக்கான்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. கிரெம்லின் பாம் பிளாஸ்டா?
உண்மை என்னன்னா அங்க பாம்பு வச்சதே அவனை கொல்லத்தான்.
ஒரு பாதுகாப்பு கூட்டத்தை மயக்கமடைய வச்சுட்டான்.
இது நடந்து 2 மாசம்தான் ஆகுதா?
ஏன் கைது பண்ணீங்கன்னு புரியுது, ஆனா எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இந்த மொத்த உலகத்தையும் ஆபத்துல இருந்து காப்பாற்றணும்னா ஈத்தனுக்கு இந்த மிஷினை கொடுத்தாகணும்.
அதை அவன் ஏத்துக்கணும்ல. உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் என்டிட்டியை பார்த்து பயப்படுது.
சரி, இப்போ உன்னோட பிளான் என்ன?
உன் டீம் உனக்கு துரோகம் செஞ்சிருக்கு ஈத்தன். உன்னோட எல்லா ரகசியங்களும் எனக்கு தெரியும்.
இத்தனை வருஷமா நீ யோசிக்காம எடுத்த முடிவுகளால தான் உனக்கு இந்த நிலைமை.
அவனுக்கு நீங்க ஏர்கிராஃப்ட் கேரியர் கொடுத்தீங்களா?
நாம எடுக்கிற முடிவுகளை வச்சுதான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். நீ இதுக்காகவே போராடுறவன். இதுதான் உன் விதி. இதுல எந்த சந்தேகமும் வேணாம். தைரியமா களத்துல இறங்க.
அப்போ கடைசியா ஒரு தடவை நீங்க என்ன நம்புங்க. Mission Impossible, the Final Reckoning விரைவில்.